இந்த வீடியோவில் கொண்டக்கடலை தாளிக்கிறது எப்படின்னு நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள், நான் ரெண்டு கப்பு கொண்டக்கடலை இரவே ஊற விட்டு நாலஞ்சு தடவை கழுவி ஊற விட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து செத்தல் மிளகாய் இந்த மாதிரி சின்ன சின்னனாக அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி செத்தல் மிளகாயை குறைச்சும் கூட்டியும் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் நல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெருஞ்சீரகம், கடுகு, ஒரு நாலு கட்டளவு கருவேப்பிலை அதையும் அரிஞ்சு வச்சிருக்கேன். அரை கப் அளவு தேங்காய் சொட்டு அதையும் சின்ன கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். உப்பு, இந்த க கடலையை தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய். இப்போ நாங்கள் இந்த கடலையை தாளிக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோம்ன்றதை பார்க்கலாம். இப்போ நாங்கள் இந்த கடலைக்கு உப்பு சேர்த்து அவிய விட போகிறோம். நான் ஒரு முக்கால் கரண்டி அளவில் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த கடலை அவிஞ்சு இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நாங்கள் இந்த கடலையை அவிய விட போகிறோம். இதை நீங்கள் அப்பப்போ கிளறி விட்டு இந்த கடலையை நல்லா அவிய விட்டு எடுத்துக்கோங்க. நாங்கள் இதை இப்போ மூடி போட்டு மூடி நல்லா அவிய விட போகிறோம். இந்த கடலை இப்போ நாங்கள் வச்சு தண்ணி எல்லாம் கொஞ்சம் வத்தி வந்துட்டு இந்த பாருங்க, இது ஓரளவுக்கு நல்லா அவிஞ்சிட்டு இந்த மாதிரி இதில் இருக்கிற இந்த கொஞ்சம் தண்ணியும் நல்லா வத்துற வரைக்கும் இதை கொஞ்சம் அவிய விடலாம். இது இந்த லாத்துக்கு அவிஞ்சு கொண்டிருக்கும் போது நாங்கள் இன்னொரு சட்டி வச்சு இந்த கடலையோட தாளிச்சு போடுறதுக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். இன்னொரு சட்டியில் நீங்கள் இந்த கடலை தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இதில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாயிட்டு நாங்கள் இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறோம். இதோட இந்த செத்தல் மிளகாய், வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் பொன்னிறமாக வதங்க விடுங்க. நான் கடலைக்கு நாங்கள் கடலை அவிய விடும்போது ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு. சேர்த்து இந்த பொன்னிறமாக வரும் வரைக்கும் இதை வதங்க விடுவோம்.
இந்த வெங்காயம் தாளிக்க விட்டு நல்லா பொன்னிறம் ஆயிட்டு இருக்கு. இந்த கடலை தண்ணியும் இப்ப வத்திட்டு இங்க பாருங்க. இப்ப நாங்க இந்த கடலையை இந்த நாங்க தாளிச்சு வச்சிருக்கிறதோட சேர்த்துக்க போறோம். இதை சேர்த்து நல்லா ஒருக்கா கிளறி விட்டுருங்க. இது நல்லா ஒருக்கா கிளறி விட்டதுக்கு பிறகுதான் நாங்க இதோட தேங்காய் சொட்டை சேர்த்துக்க போறோம். இப்ப இந்த தேங்காய் சொட்டையும் சேர்த்து ஒருக்கா நல்லா கிளறிடுங்க. இப்ப நீங்க அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். Kondakadalai thalichathu இப்ப ரெடி ஆயிட்டு. இந்த Kondakadalai தாளிச்சதை நீங்க காலம டைம்லயோ இல்லைன்னா ஒரு பின்னிற டைம்ல எல்லாருக்கும் செய்து கொடுக்கலாம். இது உடம்புக்கு சரியான ஒரு சத்தான சாப்பாடு. இந்த Kondakadalai தாளிச்சதை நீங்களும் வீட்டுல செய்து பாருங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். Thanks for வாட்சிங்.